இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிற இந்த காலகட்டத்துக்குள்ளாக இஸ்ரேலிய இராணுவத்திற்கு எதிரான தாக்குதல்களை பாலஸ்தீன விடுதலை இராணுவம் உச்சமாக நடத்தி இருப்பது மாபெரும் பரபரப்பை இஸ்ரேலுக்குள் மாத்திரமல்ல சர்வதேச அளவிலும் உண்டாக்கி இருக்கிறது. பத்திரிகைகள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளின் பிரகாரம் இந்த தாக்குதல் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தால் நன்கு திட்டமிடப்பட்ட பக்கா பிளானோடு இறக்கப்பட்ட ஒரு தாக்குதலாக அறியப்படுகிறது. அது எப்படி நடக்குதுன்னு சொன்னா, வான்வழி தாக்குதல்கள் நடத்திய ஒரு சொற்ப நேரத்துக்குள்ளாக படு வேகமாக பாலஸ்தீன விடுதலை இராணுவம் கன்னி வெடிகளை புதைத்திருக்கிறது, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை எதிர்கொண்டிருக்கிறது என்பதுதான் இந்த இடத்துல ட்விஸ்டாக இருக்கக்கூடிய விவகாரமாகவும் பார்க்க முடியும். இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, பல முறை ஆக்கிரமிக்கப்பட்ட அதே இடத்தில் நம்முடைய அதிகாரிகள், நம்முடைய வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அது எப்படின்னு கேட்கிறாரு. அந்த மன உறுதிங்கிற அந்த ஈமானிய உறுதி என்பது அந்த மக்களுக்கு அல்லாஹ் தஆலா அவ்வளவு அற்புதமாக கொடுத்திருக்கிறான். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாலஸ்தீனத்தினுடைய காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு 641வது நாளாகவும், காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் அதையொட்டி மத்திய கிழக்கிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைய செய்திகளை பொறுத்தவரையில் மிக முக்கியமான ஒரு அதிரடி தாக்குதலை காசாவுக்குள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை இராணுவம் நடத்தி இருக்கிறது. இன்றைக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிற இந்த காலகட்டத்துக்குள்ளாக இஸ்ரேலிய இராணுவத்திற்கு எதிரான தாக்குதல்களை பாலஸ்தீன விடுதலை இராணுவம் உச்சமாக நடத்தி இருப்பது மாபெரும் பரபரப்பை இஸ்ரேலுக்குள் மாத்திரமல்ல சர்வதேச அளவிலும் உண்டாக்கி இருக்கிறது. அதற்கு முன்பதாக இன்றைக்கு இதுவரை பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்களில் 78 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுடைய ஷஹீதுடைய அந்தஸ்தை அவர்களுக்கு மறுமையிலே வழங்க வேண்டும். இணை வைக்காத பட்சத்தில் அவர்கள் ஷஹீதுகளாக கணிக்கப்படுவார்கள் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கோட்பாட்டின் பிரகாரம். அல்லாஹ் அவர்களுக்கு உயர்தரமான சொர்க்கச் சோலைகளை வழங்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு 220க்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில தான் என்ன நடந்தது காசாவுக்குள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, காசாவுக்குள்ள பாலஸ்தீன விடுதலை இராணுவத்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான தாக்குதல்கள் ரொம்ப உக்கிரமாக நடந்து வரக்கூடிய நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய தாக்குதல் காரணமாக 5 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் 14 பேர் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. ஆனால் இந்த தகவலை பொறுத்தவரையில் இது சுருக்கப்பட்ட உண்மை மழுங்கடிக்கப்பட்ட செய்தி என்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா கிட்டத்தட்ட 20க்கு மேற்பட்டவர்கள் காசாவிலே இதுவரைக்கும் இந்த தாக்குதலில் மாத்திரம் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதை தாண்டி இன்னும் நிறைய சிம்ம சொப்பனமான தாக்குதல்களும் நடைபெற்றிருக்கிறது. இஸ்ரேலுடைய அறிவிப்பு பிரகாரம் தான் 5 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 14 பேர் காயம் அடைந்திருக்கிறார்கள். ஆனால் தாக்குதலை நடத்திய அந்த காட்சிகளை கண்ணால் பார்த்திருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை ராணுவம் 20க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டு பல பேர் படுகாயம் அடைந்திருக்கிற செய்திகளை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்களை முதல்ல நம்ம பார்த்தோம்னா, இஸ்ரேலுடைய மாரிவ் செய்தி பிரிவு, இஸ்ரேலுடைய வைநெட், எடியோத் அஹ்ரனோத் போன்ற பத்திரிகைகள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளின் பிரகாரம் இந்த தாக்குதல் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தால் நன்கு திட்டமிடப்பட்ட பக்கா பிளானோடு இறக்கப்பட்ட ஒரு தாக்குதலாக அறியப்படுகிறது. அது எப்படி நடக்குதுன்னு சொன்னா, இந்த தாக்குதல் பைத் ஹனூன் பகுதிகளில் தான் நடைபெறுகிறது. பைத் ஹனூன் பகுதிகளில் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தாக்குதல் நடத்துவதற்கு முன்பதாகவே அந்த பகுதிகள் முழுவதுமே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வான்வழி தாக்குதல்களை நடத்துகிறார்கள். அதாவது விமானத்தினூடாக குண்டுகளை போடுறாங்க, ட்ரோன் அட்டாக் பண்றாங்க, இந்த வேலைகளை எல்லாம் அவங்க பண்றாங்க. பண்ணினதுக்கு பிறகுதான் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய இந்த தாக்குதல் நடைபெறுகிறது. அந்த பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தரை வழியாக நடந்து வருகிறாங்க, வெஹிக்கிள்லையும் வர்றாங்க, ரெண்டு சாராரையும் இலக்கு வைத்து தாக்குதல் நடத்துகிறார்கள், பல பேர் கொல்லப்படுகிறார்கள். இப்பொழுது உள்ள விவகாரம் என்னன்னு சொன்னா, ஆல்ரெடி வான்வழி தாக்குதல்களை அந்த இடத்துல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்துது. நடத்தினதுக்கு பிறகுதான் இந்த தாக்குதல்களை பாலஸ்தீன விடுதலை ராணுவம் நடத்துகிறது. எனவே வான்வழி தாக்குதல்கள் நடத்திய ஒரு சொற்ப நேரத்துக்குள்ளாக படு வேகமாக பாலஸ்தீன விடுதலை ராணுவம் கன்னி வெடிகளை புதைத்திருக்கிறது, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை எதிர்கொண்டிருக்கிறது என்பதுதான் இந்த இடத்துல ட்விஸ்டாக இருக்கக்கூடிய விவகாரமாகவும் பார்க்க முடியும். குறிப்பாக முதலாவது தாக்குதல்ல ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மெர்காவா டேங்க் வெடித்து சிதறுகிறது. ஷாவால் என்கிற அவர்களுடைய குண்டை கொண்டு போய் அவங்க செட் பண்றாங்க. செட் பண்ணி அதை வெடிக்க வைக்கிறாங்க. அது வெடிச்சு சிதறுது. குறைஞ்சது 5 பேர் அவரத்திலேயே அவுட் ஆகியிருப்பாங்க. அது நமக்கு தெரியும். மெர்காவா டேங்கை பத்தி பலமுறை பார்த்திருக்கிறோம். ரெண்டாவது வெடிகுண்டு ஒரு மீட்பு படையை குறிவைத்து நடத்தப்படுகிறது. அதுல செத்தவங்களை காப்பாற்றுறதுக்காக ஒரு குரூப் வர்றாங்க, அவங்க மேல அட்டாக் பண்றாங்க. அது ரெண்டாவது வெடிகுண்டு தாக்குதலாக இருக்குது. ஸ்னைப் அட்டாக் கிடையாது. அடுத்தது வெப்பனால தூரத்தில் நின்று துப்பாக்கி சூடு நடத்தப்படலை, முதன்மையாக வெடிகுண்டு தாக்குதல். காப்பாற்ற வந்தவங்க இரண்டாவது வெடிகுண்டுல சிக்கிறாங்க, அதுல ஒரு படை அழிகிறது. அதற்கு பிறகு மூன்றாவது கூடுதல் மீட்பு படை வருகிறது, அவர்கள் குறிவைக்கப்படுகிறார்கள், அவர்களும் அழிக்கப்படுகிறார்கள். நான்காவது தாக்குதலை பொறுத்தவரையில வெடிக்கக்கூடிய குண்டுகள், அதே போன்று துப்பாக்கிகள், சிறிய ரக ஆயுதங்களை கொண்டு தாக்குதல்களை நடத்தினார்கள் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் என்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம். எனவே 3 படைகளை நோக்கி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. 3 படைகள் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஒரே இடத்துல இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இந்த தாக்குதல்களில் படுகாயம் அடைந்த பல பேரையும் இஸ்ரேலுடைய ஹெலிகாப்டர்கள் மீட்பு பணியை மேற்கொண்டிருப்பதாகவும், இஸ்ரேலுடைய ஷொராக்கா மருத்துவமனை உள்ளிட்ட பல மருத்துவமனைகளில் இந்த ஹெலிகாப்டர்கள் தரை இறங்கி இருப்பதாகவும் இஸ்ரேலி டைம்ஸ் உள்ளிட்ட அவர்களுடைய பத்திரிகைகளை செய்தி வெளியிடுகிறது. சரி, இந்த தாக்குதல் எப்படி நடைபெற்றது என்று சொல்லி மேலதிகமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, பைத் ஹனூன் தாக்குதலை பொறுத்தவரையில 2 பட்டாலியன்கள் அந்த இடத்துல பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொண்டு வந்தது. பாதுகாப்பு பணியில எங்க ஆட்கள் ஈடுபட்டு இருந்தாங்க என்கிறது இஸ்ரேல். பாதுகாப்பு பணி ஒன்றும் கிடையாது, பாலஸ்தீன அப்பாவிகள் மீதான தாக்குதல்களை நடத்தி வர்றாங்க. 2 பட்டாலியன் அந்த இடத்துல இருக்கிறாங்க. இந்த 2 பட்டாலியன் கொல்லப்படுகிறது. அதற்கு பிறகுதான் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னா உதவிக்கு வந்தவர்களும் கொல்லப்படுகிறார்கள். அதே போன்று இதுல 97வது நெட்சா யஹூதா பட்டாலியன் மிக முக்கியமாக இருக்கிறது. இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையிலையும் நெட்சா யஹூதா பட்டாலியன் தங்களுடைய தாக்குதல்களை காசாவுக்குள் நிறுத்தாவிட்டால் மொத்தமாக அழிப்போம் என்றும் சொல்லி இருக்கிறார்கள். இப்படியான நேரத்தில் 97வது நெட்சா யஹூதா பட்டாலியன் அவர்களுடைய ஒரு படை ஒரு ரோடை கடந்து போறாங்க. நடந்து ரோடை கடந்து கால்நடையாக போகிற நேரத்தில் தான் இந்த கன்னி வெடியில சிக்கிறாங்க, வெடிச்சு சிதறுகிறது. காயமடைந்தவங்களை வெளியேற்றுறதுக்காக திருப்பி ஒரு குழு வருகிறது, அதன் மீதும் தாக்குதல் நடத்தப்படுகிறது, அவர்களும் கொல்லப்படுகிறார்கள். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி மீண்டும் வந்த துணைப்படையினரிடையே கூடுதல் உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் விதமாக பாலஸ்தீன விடுதலை இராணுவம் தாக்குதல்களை நடத்தியது மட்டுமல்லாமல் தொலைதூரத்தில் இருந்து கட்டுப்படுத்தக்கூடிய கன்னி வெடிகளை பாலஸ்தீன விடுதலை இராணுவம் பயன்படுத்தி இருக்கிறது என்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம். எனவே தூரத்தில் நின்று தான் இதை கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறாங்க, பக்கத்தில் இல்லை என்று சொல்லி இஸ்ரேல் சொல்கிறது. ஆனால் அவங்க பக்கத்தில் ஒரு பங்கருக்குள்ள கூட இருந்திருக்கலாம், அது இவர்களால் கண்டுபிடிக்க முடியாது என்பதையும் நம்ம புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய பாராளுமன்றம் நெசட்டினுடைய உறுப்பினர், இஸ்ரேலுடைய பார்லிமெண்ட் மெம்பராக செயல்படக்கூடிய மெரவ் பென் அரி இன்றைக்கு ஒரு ஆதங்கத்தை வெளியிட்டிருக்கிறாரு இந்த தாக்குதலுக்கு பிறகு. ஏன்னா பிரைம் மினிஸ்டர் அமெரிக்காவில் இருக்கிறார், அவருக்கு தகவல் சொல்லப்பட்டிருக்கிறதாக அவருடைய ஊடகங்கள் சொல்கிறார். அதே நேரம் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, பல முறை ஆக்கிரமிக்கப்பட்ட அதே இடத்தில் நம்முடைய அதிகாரிகள், நம்முடைய வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அது எப்படின்னு கேட்கிறாரு. ஏன்னா இந்த பகுதியை, பைத் ஹனூன் பகுதியை நம்ம கண்ட்ரோல்ல இருக்குதுங்கிறீங்க, நம்ம ராணுவம் தான் அங்கே இருக்குதுங்கிறீங்க, பல முறை நம்ம அதை ஆக்கிரமிச்சிட்டோம்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது அது நம்ம ஏரியா, நம்ம ஏரியாவுக்குள்ள எப்படி கண்ணி வெடி வைத்தார்கள், நம்ம ஏரியாவுக்குள்ள குண்டுகளை கொண்டாந்து எப்படி புதைச்சாங்க, நம்ம ஏரியாவுக்குள்ள எப்படி இந்த சிஸ்டத்தில் இந்த குண்டை வெடிக்க வச்சாங்க, இது நம்முடைய படுதோல்வி இல்லையா என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலுடைய நெசட் உறுப்பினராக இருக்கக்கூடிய மெரவ் பென் அரி கேட்கறது மட்டுமல்லாம யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று இஸ்ரேலிய ராணுவ தளபதி இயால் ஜமீர் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதற்குரிய காலம் இதுதான். இதை ஆதரித்து யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு பதிலாக கேபினெட்ல இருக்கக்கூடிய, அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் நெத்தன்யாகும் மீண்டும் மீண்டும் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, நமக்கு காசாவுல பாதுகாப்பு இல்லை, எனவே யுத்தம் பண்ணணும் யுத்தம் பண்ணணுங்கிறாங்க. மீண்டும் மீண்டும் யுத்தம் பண்ணி நம்ம ஆக்களை கொண்டு புதைக்காதீங்க, நம்ம ஆக்களை சாகடிக்காதீங்க, யுத்தத்தை நிறுத்துங்கள் என்று சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு இஸ்ரேலுடைய நெசட் உறுப்பினராக இருக்கக்கூடிய ராம் பென் பராக் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, காசாவில் ஒவ்வொரு கூடுதல் நாளும் நம்முடைய சாதனைகளை அரித்து கொண்டிருக்கிறது. நாம் அங்க ஜெயிக்கவே இல்லை, ஜெயிச்சதா நீங்க பீத்திக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, அதை கூட இல்லாமல் ஆக்கிக்கிட்டு இருக்குது, நம்ம ஆக்கள் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே உடனடியாக இந்த தாக்குதல்களை நிறுத்துவதற்கு வழி சமாதானம் தான். பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தோடு நாம் வெற்றி பெற முடியாது, நம்மகிட்ட எவ்வளவு பலம் இருந்தாலும் நம்ம தோத்துக்கிட்டு தான் இருக்கிறோம்னு சொல்லி இஸ்ரேலுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களே வெக்கத்தை விட்டு இனிமேலும் முடியலடா என்று சொல்லுகிற காட்சிகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு மீண்டும் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய ஊடக பேச்சாளர், மீடியா ஸ்போக் பர்சன் அபு உபைதா களத்திற்கு வந்திருக்கிறார். நான் அபு உபைதாவுடைய செய்திகள் வராதா வராதான்னு பல பேரும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் அபு உபைதாவினுடைய செய்தி வெளியாகி இருக்கு. இங்கே நீங்கள் பார்க்கலாம். அபு உபைதா அறிக்கையை வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹதி அன்னஹும் சுபுலனா என்கிற ஒரு அற்புதமான QURAN உடைய வசனம் 29வது அத்தியாயம் சூரா அல் அன்கபூத்தினுடைய 69வது வசனமாக இருக்கிறது. வல்லதீன ஜாஹது ஃபீனா, நம்முடைய விவகாரத்தில் யார் உழைக்கிறார்களோ, லனஹதி அன்னஹும் சுபுலனா, நாம் அவர்களுக்கு நமது வழிகளை காட்டுவோம் என்று இறைவன் சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு வசனத்தை தான் அபூ உபைதா என்ன பண்றாருன்னு கேட்டா இன்றைக்கு சுட்டி காட்டி இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அபூ உபைதாவுடைய செய்தி இல்லையான்னு பல பேரும் கேட்பாங்கன்னா, இந்த யுத்தத்தில் ரொம்ப பாப்புலரான ஒரு பர்சனாக மாறி இருக்கிறவர் அபூ உபைதா. காசாவில் நடக்கக்கூடிய இந்த சண்டைகளை அவர் தான் மக்களுக்கு திரும்ப திரும்ப என்ன நடக்குதுங்கிற விவகாரங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறாரு. அப்படியான சூழல்ல தான் QURAN உடைய வசனத்தோடு அபூ உபைதா இன்றைக்கு செய்தி ஆரம்பித்திருக்கிறார். எதிரிகளுக்கு தினமும் கூடுதல் இழப்புகளை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்கிறார். ஒவ்வொரு நாளும் எங்க தரப்பிலிருந்து நிறைய இழப்புகளை அவர்கள் சந்திக்கிறார்கள். நெத்தன்யாகு எடுக்கக்கூடிய மிக முட்டாள்தனமான முடிவே என்னன்னு சொன்னா, தன்னுடைய படைகளை காசாவுக்குள் வைத்துக் கொண்டிருப்பது. அதை புத்திசாலித்தனம்னு நெத்தன்யாகு எடுக்கிறாரு, ஆனா அவங்க ஆக்களை நாங்கள் கொண்டுகிட்டு இருக்கிறோம், எனவே அது முட்டாள்தனமான முடிவு என்று சொல்லக்கூடியவர் தொடர்ந்து பேசும்போது, எங்கள் காசா மக்களுடைய மன உறுதியும் எங்கள் மக்களுடைய பாதுகாப்புக்காக செயல்படக்கூடிய பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய போராளிகளுடைய துணிச்சலும் மட்டுமே சமன்பாடுகளை தீர்மானிப்பதிலும் எதிர்காலத்தை வடிவமைப்பதிலும் முன்னிற்குமே தவிர வேறு எதுவும் முன்னிற்காது என்கிறார். எங்க மக்கள் முடிவெடுப்பாங்க, எங்க படைகள் முடிவெடுக்கும், உங்களால் அதை எதுவும் தீர்மானிக்க முடியாது என்று சொல்லக்கூடியவர் என்ன சொல்றாருன்னா, எங்க மக்களுடைய மன உறுதியை நாங்கள் பாராட்டுகிறோம். உண்மையிலே அதை அந்த வார்த்தைகளால் வடிக்க முடியாது. அந்த மன உறுதிங்கிற அந்த ஈமானிய உறுதி என்பது அந்த மக்களுக்கு அல்லாஹ் தஆலா அவ்வளவு அற்புதமாக கொடுத்திருக்கிறான். இவ்வளவு 641வது நாளாக சண்டை நடக்கிறது, உண்ண உணவில்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, எடுப்பதற்கு மருந்துகள் இல்லை, குழந்தைகளை அகோரமாக இஸ்ரேல் கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது. அப்பொழுதும் பாலஸ்தீன மக்கள் எங்கள் மண் எங்களுக்கு வேண்டும் என்று உறுதியோடு இருக்கிறார்கள் என்றால் அது அவர்களுடைய மன உறுதியை காட்டுகிறார். அதே நேரம் காசா பகுதியினுடைய வடக்கில் இருந்து தெற்கு வரைக்கும் எங்களுடைய இராணுவம் நடத்துகிற தாக்குதல்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு கூடுதல் இழப்புகளை தினம்தோறும் ஏற்படுத்துகிறது. சிக்கலான பெய்த் ஹனூனுடைய நடவடிக்கைகள் ஒரு பாடமாக இஸ்ரேலுக்கு அமைய வேண்டும் என்று சொல்லக்கூடிய அபு உபைதா தொடர்ந்து என்ன சொல்றாருன்னு கேட்டா, பலவீனமான ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய கௌரவத்திற்கும் அவர்கள் பாதுகாப்பானது என்று நினைத்த பகுதிகளில் அவர்களுடைய பிரிவுகளுக்கும் ஒரு பலத்த அடியை கொடுத்திருக்கிறோம். பலவீனமான ஒரு இராணுவம் இஸ்ரேல் இராணுவம், ஆனால் அவங்க எங்களுடைய பகுதி நாங்கள் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிறோம், எங்கள் இராணுவம் கண்ட்ரோலில் வச்சிருக்குன்னு சொல்லக்கூடிய பைத் ஹனூனுக்குள்ள புகுந்து தான் இந்த தாக்குதல்களை நாங்கள் அடிச்சிருக்கிறோம். இந்த அடி அவர்களுக்கு பலத்த அடியாக விழுந்திருக்கிறது என்று சொல்லக்கூடிய அபு உபைதா என்ன சொல்றாருன்னு சொன்னா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய ஆக்கிரமிப்புகள் தொடர்கிற வரைக்கும் எதிரி இராணுவத்தினுடைய இறுதிச் சடங்குகள், அதே போன்று சடலங்களை தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு செல்வது தொடர்ந்து நடக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கும் என்கிறார். இங்க நீங்க பார்க்கலாம், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அவர்களுடைய ஒரு பணத்தை புதைக்கிறதுக்காக எடுத்து செல்லக்கூடிய காட்சிகள் தான் அதில் பதிவாக இருக்கு. அதை சுட்டிக்காட்டி என்ன சொல்றாருன்னு சொன்னா, நீங்க தொடர்ந்து எங்க மக்களை ஆக்கிரமிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னா உங்க ராணுவத்தை நீங்க பிணங்களையும் சடலங்களையும் தூக்கி கொண்டு செல்லுகிற நிலை நிற்காது, அது தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லிட்டு ஒரு கிண்டல் வார்த்தை சொல்றாரு. உங்கள் ராணுவம் உங்கள் கௌரவம் அப்படிங்கிறாரு. உன் தங்கம் உன் உரிமைன்னு சொல்லி ஒரு விளம்பரம் வருமா இல்லையா? அது மாதிரி உங்கள் ராணுவம் உங்கள் கௌரவம், உங்க ராணுவத்தை பாதுகாக்கிறதும் உங்க கௌரவத்தை பாதுகாக்கிறதும் உங்ககிட்ட இருக்குதே தவிர எங்க கிட்ட அது இல்லை பாத்துக்க அப்படின்னு சொல்லி அபு உபைதா சொல்லி இருக்கிற அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், இலங்கையினுடைய பொத்துவில் பகுதிகளில் ஒரு 14 குடும்பங்களுக்கான வீடு கட்டுகிற பணியை நம்ம செஞ்சுக்கிட்டு வர்றோம். இந்த பணிக்காக எந்த ஒரு நிதி நிறுவனங்களிடமிருந்தும் நம்ம பணம் பெற்றுக்கொள்றது கிடையாது. நம்முடைய யூடியூப் சேனல்ல வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள்ட்ட தான் நம்ம கேட்கிறோம். அந்த மக்கள் தான் உள்நாட்டில் வெளிநாட்டில் இருந்து நீங்கள் அனுப்புறீங்க. அந்த உதவிகளை கொண்டு தான் நம்ம இந்த பணிகளை செய்து வர்றோம். அல்ஹம்துலில்லாஹ் 5 வீடுகளை ஒட்டுமொத்தமாக கட்டி முடிச்சிட்டோம். எந்த விதமான குறைபாடுகளும் இல்லாமல் கட்டி முடிச்சிருக்கிறோம். ஒரு வீட்டுக்கு இறைவனுடைய அருளால கிட்டத்தட்ட 25 லட்சங்கள் அளவுக்கு செலவு செய்து வீட்டு பணிகளை முடிச்சிருக்கிறோம். அதுல 5 வீடுகள் கட்டியிருக்கிறோம். இப்போ ஒரு 3 வீடுகள் கட்டுவதற்கான நிலம் எடுத்திருக்கிறோம். அதுல மேலதிகமாக இன்னொரு 3 வீடு கட்ட முடியும். அந்த பணிகளை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுக்குரிய உதவிகளையும் உங்ககிட்ட தான் நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் நம்முடைய வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதர சகோதரிகள் தங்களால் முடிந்த உதவிகளை முடிந்தவரை செய்து வருகிறார்கள். அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஒரு 140 ரூபாய் உதவி செய்த ஒரு சகோதரி இருக்கிறாங்க. அவங்க உதவி செஞ்ச பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்றைய தினம் நமக்கு ஒரு 200 ரூபாய் வைப்பிலிட்ட சகோதரர்கள் இருக்கிறார்கள். தங்களால் முடிஞ்ச வரைக்கும் எதெல்லாம் முடியுமோ அந்த அளவுக்கெல்லாம் தந்துகிட்டு இருக்கிறாங்க. அதை வைத்து தான் அந்த பணிகளை செய்கிறோம். அந்த அடிப்படையில் கொழும்பு வெள்ளம்பிட்டிய பகுதிகளைச் சேர்ந்த ஒரு சகோதரர் தான் சேகரித்து வைத்த ஒரு உண்டியலை கொண்டு வந்து தந்தாரு. கொண்டு வந்து தந்தாருங்கிறத விட இதை தர்றதுக்கு அவர் ரொம்ப சிரமம் மேற்கொண்டாருன்னு நான் சொல்லணும். என்னன்னா, நான் லாஸ்டாக பொத்துவில்ல இருக்கிற நேரத்தில் தான் கால் பண்ணி உங்க ஒரு உண்டியல் இருக்கு நான் தரணும்னு சொல்லியிருந்தாரு. ஒவ்வொரு நாளும் கால் பண்ணுவார். நமக்கு மிஸ் ஆனாலும் அவரே கால் பண்ணி கால் பண்ணி நான் உங்களை சந்திக்கணும் தரணும்னு சொல்லி நேற்றைய தினம் இந்த உண்டியலை கொண்டு வந்து நமக்கு தந்திருக்கிறாரு. இதைத்தான் நம்ம இப்போ உங்களுக்கு மத்தியில் காட்டிக்கிட்டு இருக்கிறோம். கத்தியை கொண்டு வாங்க.
ஓகே, கொட்டுங்க அப்படியே. எல்லாமே இலங்கையினுடைய நாணயங்கள், 10 ரூபாய் நாணய குட்டிகள். அவர் ஒரு அன்றாட தொழிலாளி, ஒரு ஸ்டோரில் ஒர்க் பண்ணுறாரு. இது என்னங்க எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். மொத்தம் 9503 ரூபா இருக்குது. இது உண்மையிலே அவர் வந்து இந்த நாணய குத்திகளை பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு நாளும் அவர் சேர்த்த ஒரு பணம், அதை மொத்தமாக கொண்டு வந்து நமக்கு நம்முடைய வீட்டு பணிக்காக தந்திருக்கிறாரு. அல்லாஹ் அவருக்கு அருள் புரியணும். அவருடைய இந்த பணிக்கான உதவிக்கு அல்லாஹு தாலா மென்மேலும் பரக்கத் செய்யணும் என்கிற பிரார்த்தனைகளோடு உங்களால் முடிந்த உதவிகளை இந்த பணிக்காக செய்யுங்க. நம்ம அல்லாஹுக்காக செய்யக்கூடிய பணி சிறுக சிறுக சேமித்து தான் இந்த பணியை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எனவே இதுவரைக்கும் 5 வீடுகள் கட்டியிருக்கிறோங்கிறதே ஒரு பாரிய வெற்றியாகத்தான் நாம் பார்க்குறேன். என்னென்னா சாதாரணமாக முடிக்கிற விஷயம் இல்லை, முழுமையான கட்டமைப்போடு முடிச்சிருக்கிறோம். அதே மாதிரி அடுத்த 3 வீடுகளும் அல்லாஹுவை நம்பி அல்லாஹுக்காக நீங்கள் உதவி செய்வீர்கள் என்கிற நம்பிக்கையில தான் நம்ம அடுத்து ஆரம்பிக்கிறோம். எனவே அதற்கான உங்களுடைய உதவிகளையும் பேருதவிகளையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அல்லாஹு தாலா நம் அனைவரையும் நல்ல பணிகளில் ஒன்றிணைக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டிய வழிமுறைகள் பிரகாரம் சிறுக சிறுக நம்ம சேமித்து கொடுக்கக்கூடிய இந்த தர்மங்கள் ஒரு சிறு துளி தர்மமாக இருந்தாலும் அது ஒரு பெருவெள்ளமாக இறைவனிடத்திலே மாற காத்து கொண்டிருக்கிறது. எத்தகுன்னார வல விஷுக்கி தம்ரா என்றார்கள் ரசூலுல்லாஹ். ஒரு ஈச்சப்பழத்தினுடைய ஒரு துண்டு தான் உங்கள்கிட்ட இருந்தாலும் அதை தர்மம் செய்து நீங்கள் நரகத்தை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஒரு கூலி வேலை செய்யக்கூடிய ஒரு ஸ்டோர் ரூம்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சகோதரர் அவர் தன்னால் முடிந்த உதவியாக இதை செய்திருக்கிறாருங்கிறத நாங்கள் மனமும் வந்து மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறோம். இதை நம்ம உங்களுக்கு ஏன் காட்டுறோம்னு சொன்னாலே இந்த மாதிரி தான் இந்த பணிகள் முன்னெடுக்கப்படுகிறது. எனவே இதற்காக உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நேரடியாகவே நீங்கள் வைப்பு செய்ய முடியும். அதற்கு வைப்பு செய்ய முடியாத கட்டத்தில் இருக்கக்கூடிய வெளிநாடு வாழ் சகோதரர்கள் முன்னால் இருக்கிற என்னுடைய தொலைபேசி இலக்கம் மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். எப்படி நீங்கள் அதுக்கு உதவி செய்ய முடியும் என்கிற வழிகாட்டுதல்களை உங்களுக்கு தருவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் நல்ல பணிகளில் ஒன்றிணைப்பானாக.
7 பெட்டாலியன்ஸ், 7 படைப்பிரிவின் மீது இன்றைக்கு ஒரே நாளில் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். ஒரே நேரத்தில் 20க்கும் மேற்பட்டவர்கள் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இங்கு கொல்லப்பட்டவங்களுடைய எண்ணிக்கைகள் வரல. எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் குறைந்தது 50 பேர் அளவுக்கு இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்க வேண்டும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரம் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ராணுவ ரேடியோ ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னா, பாலஸ்தீன விடுதலை போராளிகள் மிகவும் துணிச்சலானவர்களாக மாறியிருக்கிறார்கள். அண்டா இன்றைக்கு தானடா தெரியுது, இத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ரொம்ப துணிச்சல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பாராட்டுகிற விதமான அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, சமீபத்திய காலகட்டங்களில் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் துணிச்சலாக பல தாக்குதல்களை நடத்தி வருவதை இராணுவம் கண்காணிக்கிறது. மார்ச் மாதத்தில் மாத்திரம் சண்டைக்கு பிறகு பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய IED வகையான ஒரு விதமான தாக்குதல் குண்டுகள் தான் என்று சொல்லி இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் 70% மேற்பட்ட மரணங்கள் இதனூடாகத்தான் இஸ்ரேல் இராணுவத்துக்கு மத்தியிலே நடைபெறுவதாகவும் அச்சத்தை வெளிப்படுத்தி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக போராடக்கூடிய பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய துணிச்சல் அதிகரித்திருக்கிறது என்கிற செய்திகளை சொல்லி இருக்கிறது மட்டுமல்லாம, இதற்கு பதிலாக பாலஸ்தீன விடுதலை இராணுவமும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய திட்டங்கள், தாக்குதல்கள் வாசலிலேயே தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறாங்க. 640 நாட்கள் நடந்த ஒரு யுத்தத்துக்கு பிறகு ஆக்கிரமிப்பு இராணுவம் காசாவில் தன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்ற முடியவில்லை, எங்களை அடக்க முடியவில்லை, பரிதாபமாக தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது. உண்மைதான், 640 நாள் ஆயிடுச்சு, இன்னும் காசாவுக்குள்ள பாலஸ்தீன விடுதலை அமைப்பை வெல்லவும் இல்லை, அவருடைய பணைய கைதிகளை மீட்டெடுக்கவும் இல்லை, ஆட்சியை கவிழ்க்கவும் இல்லை என்று சொன்னால் அவர்கள் தோல்வியா இல்லையா? அதை சுட்டிக்காட்டக்கூடிய பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய தளபதிகள் கூடுதலாக என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நசுக்கி அழிக்கிற ஒரு தோல்வியை காசாவிலே உண்டாக்குவோம் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திற்கு என்று சொல்லி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு உள்ளே வந்தார்கள், நாங்கள் அவர்களை வேரோடு பிடுங்கி எறிந்து கொண்டிருக்கிறோம், சுரங்க பாதைகளுடைய வாசல்களுக்கு அவர்கள் வருகிற போது சரிந்து விழுந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் இன்னைக்கு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எனவே இந்த யுத்தத்தில் அவர்கள் எப்படி தோல்வி அடைகிறார்கள் என்பதை தொடர்ந்து சொல்லக்கூடிய பாலஸ்தீன விடுதலை இராணுவம் கைதிகளை பலவந்தமாக விடுவிப்பது என்கிற விவகாரத்தில் அவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். கைதிகளை அவர்களால் விடுவிக்க முடியவில்லை. பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய தொடர்ச்சியான தாக்குதல்களாலும் தரையில் அவர்கள் நடத்தக்கூடிய வெற்றிகளாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் உடைந்து கொண்டிருக்கிறது. கிதியோன் படைப்பிரிவினுடைய வாகனங்கள் அழிந்து சாம்பலாகி கொண்டிருக்கிறது. பசி அதே போன்று தொடர் முற்றுகை இருந்த போதிலும் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் சம வலிமையோடு அவர்களை எதிர்கொள்கிறார்கள். இதுதாங்க அந்த மெயின் பாயிண்ட். இவ்வளவு பசி இருக்குது, தாங்க முடியாத பசியோடு இருந்து கொண்டும் அவர்கள் இந்த யுத்தங்களை தொடர்ந்து வருகிறார்கள் என்பதை இன்றைக்கு சொல்லி காட்டிவிட்டு எங்களுடைய யுத்தம் வெற்றி பெறும், நாங்கள் தோல்வி அடைய மாட்டோம் என்பதை வலியுறுத்தி இருக்கக்கூடியவங்க இந்த அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள். மேலதிகமாக நீங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கு யமனுடைய ஹுதைதாவுக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு கடற்படை கப்பல் மீது மீண்டும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது.
ஹூதிகளுடைய படைப்பிரிவு. குறிப்பாக ஹுதைதாவுக்கு மேற்கே 51 கடல் மைல் தொலைவில் 5 ஏவுகணைகளால் தாக்கப்பட்ட பின்னர் ஒரு கப்பல் பலத்த சேதத்தை சந்தித்திருக்கிறது என்கிறது கப்பல் கடல் தொடர்பான ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடிய ஆம்ஃப்ரே, இது பிரிட்டிஷ்க்கு சொந்தமான ஒரு அமைப்பு, அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் தான் 5 ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது இன்றைக்கு கப்பல் மீது. எனவே கப்பல் ஆபத்தான கட்டத்தை அடைந்திருக்கு. நேற்று ஒரு கப்பல் மூழ்கிக்கிட்டு இருக்குது, இன்னைக்கு ரெண்டாவது கப்பல் மூழ்க ஆரம்பித்திருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார் பெஞ்சமின் நெத்தன்யாகு, இஸ்ரேலுடைய பிரதமர். அது தொடர்பான மேலதிகமான ஒரு செய்தியையும் இன்னைக்கு நம்ம வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் தனியான வீடியோவாக ரஸ்மின் டாக்ஸில் நம்ம வெளியிட்டிருக்கிறோம். பார்க்காதவங்க அதில் பார்த்துக்கொள்ளுங்க. அதே நேரத்தில் காசா தொடர்பான சமாதான முன்னெடுப்புகளுக்கான பேச்சுவார்த்தைகள், மறைமுக பேச்சுவார்த்தைகள் ஒரே பில்டிங்குள்ள 2 ரூம்களில் நடுவர்களாக இருக்கக்கூடிய கத்தார் மற்றும் ஈஜிப்டினுடைய அதிகாரிகளை நடுவர்களாக கொண்டு நடைபெற்று வருகிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அதில் பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டிருக்காங்க. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளும் அங்கே பங்கெடுத்திருக்கிறார்கள். எனவே சமாதானம் ஒன்று விரைவிலே ஏற்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஏற்கனவே சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுமா, அந்த கோரிக்கைகளுக்கு இணங்க சமாதானம் ஏற்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன செய்திகள் நடைபெற்றாலும் உடனுக்குடன் அதை அறிந்து கொள்வதற்காக ரஸ்மின் MISC news மற்றும் ரஸ்மின் டாக்ஸ் ஆகிய 2 சேனல்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணா சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்து கொள்ளுகிற அதே நேரம் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, அன்பர்களே என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.